இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது தூய ஆவியானவரின் குரலுக்கு செவி கொடுக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த ஆவியாரின் குரலுக்கு செவி கொடுத்து நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக நீங்களும் நானும் பயணிப்பதற்கான ஆற்றலை இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆவியானவர் கடவுளின் தூதராக இருந்து நம்முள் இருந்து நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தருபவராக இருக்கிறார். இந்த ஆவியாரின் குரலுக்கு செவி கொடுக்காமல் இருந்து விடாமல் இந்த ஆவியாரின் குரலுக்கு கவனத்தோடு செவி கொடுத்து நமது வாழ்வை நெறிப்படுத்தியவர்களாக நாளும் இயேசுவின் பாதையில் பயணிக்க இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.